Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்க்க போகிறது July month next fifteen days, ஓகேவா? எப்படி இருக்க போகுது, முருகருடைய மெசேஜ் என்ன உங்களுக்கு, அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம், ஓகேவா? So pile one, pile two, pile three. Okay, pile one இந்த பிரமிட் கிறிஸ்டல் அமத்திஸ்ட்டு, இது pile two citrine, pile three seven chakras இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த மூணு கிறிஸ்டலில் உங்களுக்கு எதை சூஸ் பண்ணணும் அப்படின்னு சூஸ் பண்ணி உங்கள் இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் பாருங்கள், ஓகேவா? So start with let us start with pile one. So இது எப்படி வச்சிடலாம். ஹாய் பைல் ஒன், யாரெல்லாம் இந்த அமத்திஸ்ட் கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கான முருகருடைய பிளெஸ்ஸிங்ஸ் என்ன நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ், இந்த ஜூலை மந்தில் பதினஞ்சு டு முப்பது, thirty or thirty first. Okay, let us see அவருடைய மெசேஜஸ், பிளெஸ்ஸிங்ஸ். ஓ, எடுத்தோடனே பைல் ஒன் வாழ்த்துக்கள் சொல்கிறாரு. கண்டிப்பாக என்னுடைய வாழ்த்துக்களும் ஏற்றுக்கோங்க. அண்டு அவருக்கு thank you சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கலாம், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதியிருக்கலாம், இல்லைனா இனிமேல் எழுத போகலாம், இல்லை நீங்கள் ஏதோ ஒன்று அவர்கிட்ட வேண்டியிருக்கலாம். சில விஷயங்கள் ஏதோ ஒரு வெற்றி உங்களை தேடி வருது. அதனால் கண் உங்களுடைய உழைப்பு போட்டுட்ருக்கீங்க, டயர்ட் ஆகிட்டீங்க, ஸ்டாப் பண்ணிருக்கீங்களா அப்படின்னா தொடர்ந்து அந்த உழைப்பை போடுங்க, உங்களுக்கான வெற்றி நிச்சயம். அதை அவர் வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாரு. சில பேருக்கு வந்து new proposal, marriage life, somewhat நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குது, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு சிக்கல்கள் தீர்க்கும் murugan மந்திரம். இது நம்ம ஒரு ஷார்ட்ஸாகவே போட்டிருக்கோம் நம்ம சேனலில். இதை நீங்கள் சொல்லிட்டு வாங்க டெய்லி. ஸோ உங்களுடைய சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகுது. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓகே, உங்களுடைய சிக்கல்கள் அனைத்தும் தீர்றதுக்கு இதை வந்து கண்டினியூஸாக நீங்கள் சொல்லிட்டு வாங்க இந்த மந்திரத்தை. இன்னும் மார்னிங் ஏர்லி மார்னிங் எழுந்து உச்சரிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏமா பயம் தீரும். ஸோ சம்வாட் ஒரு பயம் இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குதா உங்களுக்கு? ஃபஸ்ட் பைல் ஒன் உங்களுக்கு அந்த பயம் தீரப்போகுது, அந்த சிக்கல் தீரப்போகுது. ஸோ ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸும் சால்வ் ஆக போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, எந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டு நடக்குமோ நடக்காதோன்ற ஒரு பயம் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு சால்வ் ஆகி கொடுக்க போகிறார், ஓகேவா? இந்த நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸு. ஸோ நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, நான் இருக்கும்போது நீ எதுக்கு பயப்படுற? ஸோ தைரியமாக நம்பிக்கையோடு இரு, உன்னுடைய சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு நான் வரேன் அப்படி சொல்கிறாரு. ஓகே, ஸோ பைல் ஒன் இதுதான் உங்களுக்கான முருகருடைய blessings. Thank you for வாட்சிங். I meet in my next video. Take care, bye. So அடுத்ததான் நம்ம பைல் டூ பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சிட்ரின் கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கான ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி ஃபஸ்ட்டு முருகருடைய பிளெஸ்ஸிங்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். So let's see. கடைக்கண் பார்வை கிட்டும். வாவ், அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்குது. Very nice, very nice. பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஆனந்த பெருமிதம். ம் ஆ வெரி நைஸ். உங்களுக்கு வந்து நாவிற்கு ஆசைப்பட்டு சாப்பிட்டால் உடல் நலம் குறையும். ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாரு. சாப்பாட்டில் கவனம் செலுத்த சொல்கிறாரு. அதிகமாக சாப்பிட்றீங்களா, கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நியூட்ரிஷனை ஒரு டயட்டு கூட நீங்கள் மெயின்டைன் மெயின்டைன் பண்ணலாம். டயட்னா எக்ஸாக்டாக டயட்டு ஃபாலோ பண்ண அவசியம் இல்லை. அதிகமாக சாப்பிடாம இருந்தால் போதும், ஓகேவா? கரெக்ட் டைமுக்கு மூணு வேளையும் கரெக்டாக சாப்பிடுங்க. எக்ஸ்ட்ராவாக இந்த ஸ்நாக்ஸு, சுகர் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்றத வந்துட்டு நீங்கள் கம்மி பண்ணலாம். ஸோ நார்மலாக சாப்பிட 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 ஆரம்பிங்க. உங்களுடைய ஹெல்த் இஷ்யூ வந்து சால்வ் ஆகும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அண்ட் ஆனந்த பெருமிதம் கண்டிப்பாக வந்துட்டு சில பேருக்கு சகோதரர்கள் மூலமாக வந்து ஒரு இன்பம் இன்பகரமான நிகழ்ச்சிகள் நடக்கலாம், நாட்களாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் எனிகோ உங்களுடைய சுச்சுவேஷனில் உங்களுக்கான ஒரு ஆனந்த பெருமிதம், நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்களை வந்து உங்களுக்கு தராரு அடுத்த பதினஞ்சு நாளில். ஓகே, இந்த ஜூலை மந்தில் அவருடைய கடைக்கண் பார்வை கிட்டும். ஓகேவா, உங்களுக்கு கிடைக்கும். ரைட், அவருடைய அருள் உங்களை பார்க்குறாரு, உங்களுக்கு தேவையானதை செஞ்சு உங்களை வந்துட்டு சந்தோஷப்படுத்த போகிறார் அப்படின்றதான் பார்க்குறோம். அதுதானே அவர்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்கள் அவ்வளோ ஹாப்பியாக ஆகிற அளவுக்கான ஒரு அருள் வந்து உங்களுக்கு பிளெஸ்ஸிங் வந்து கொடுக்குறாரு. அதுதான் பார்க்குறோம். ஸோ நீங்கள் இதை மட்டும் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. இது ஒரு எச்சரிக்கையாக இருக்குது. ஸோ இந்த சாப்பாட்டு விஷயத்தில் சரியாக இருந்தால் தான் கிரக நிலைகளும் வந்து உதவிகரமாக இருக்கும். ஓகேவா? சரியான நேரத்துக்கு தூங்கும்போது அந்த ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து குறையும். இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகே, ஸோ நீங்கள் சரியாக இருக்கிறீங்க, எல்லா விஷயத்துலையும் கரெக்டாகவே போயிட்டுருக்கீங்க அப்படின்னா சனி பகவானுடைய பாதிப்பு குறையும், இருக்காது, பாதிப்பு இருக்காது, பாதிப்பு கொடுக்க மாட்டார் அந்த மாதிரி. ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து இங்கே வந்து உங்களுக்கு மேபி உங்கள் சாப்பாட்டில் நீங்கள் கவனம் செலுத்தியே ஆகணும். மேபி சில பேருக்கு ராகுனால சில பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கலாம். அதனால் நீங்கள் சாப்பாட்டில் கவனம் செலுத்தணும். முடிஞ்சால் வந்துட்டு நான்வெஜ்ஜு சாப்பிட்றத கம்மி பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ நீங்கள் கொஞ்சம் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு அந்த தாக்கமெல்லாம் குறைஞ்சு உங்களுக்கு ஒரு வழி காட்டுறாரு முருகர். ரைட், ஒரு ஆனந்த பெருமிதம் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது பைல் டூ. ஓகேவா?
Right. So thank you for வாட்சிங். I'll meet you in my next video. Take care. Bye. Okay. So next let's see இந்த செவன் சக்ரா கிறிஸ்டல் யாரெல்லாம் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கு முருகருடைய மெசேஜஸ் பிளஸ்ஸிங்ஸ் என்ன, ஜூலை பதின ஃபிஃப்டீன் இந்த லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொறாமை, கோபம், பேராசை, பகை ஆகிய மன அழுக்குகளை தியானம் எனும் நீரால் கழுவ வேண்டும். ஸோ கோபம் இருக்கலாம்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பைல் த்ரீ அதிகமாக ஏதோ ஒரு விஷயத்தில் கோபம் இருக்கலாம். முருகர் மேலேயே கூட கோபம் இருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன நீ இப்படி பண்ணிகிட்ருக்க, என்னை அதிகமாக சோதிக்கிற அப்படின்னு அதிகமாக கோவப்படுறவங்களும் இருக்க வாய்ப்பு இருக்குது. என்னைக்கோ அவர் அப்படி பொறுமையாக இருக்கிறார். ரைட். ஸோ என்ன அப்படின்னா நீங்கள் அதை தாண்டி வரணும். ஓகே. ஸோ ஒரு கோபம் இருக்கலாம், சில பேருக்கு பேராசையோ இல்லை ஒரு பகைமை உணர்ச்சியோ பொறாமையோ இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் தியானம் செஞ்சு அதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே. நல்ல வேலை கிடைக்க சொல்ல வேண்டிய மந்திரம். ஸோ இந்த மந்திரத்தை வந்துட்டு சொல்லிட்டு வாங்க, ஒரு நல்ல ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஜாப் இல்லாமல் இருக்கிறீங்களா, அதுக்கான வழி காட்ட போகிறாரு. Okay, so don't worry. கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்கள். மெடிடேஷன் பண்ண தெரியாதுன்னு நினைக்கிறவங்க முருகர் கோயிலுக்கு போகிறீங்களா, கொஞ்சம் கண்ணை மூடி அட்லீஸ்ட் ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே உட்காந்துருங்க. கண்ணை மூடி உட்காந்துருங்க. இதயத்தில் ஒரு தெய்வீக ஒளி இருக்குது, நான் அதில் தியானம் செய்கிறேன். அந்த தாட்டு மட்டும் போட்டுட்டு அப்படியே கண்ணை மூடி உட்காந்துருங்க. ஓகேவா? கண்களை மூடினக்கப்புறம் தான் எல்லாமே வருது அப்படின்னு பயந்து கண்ணை திறந்துடாதீங்க. எவ்வளோ விஷயங்கள் வந்தாலும் அப்படியே நீங்கள் உட்காந்துருக்கணும் கண்ணை மூடி. ஓகே, அதுதான் அந்த வைராக்கியம். ஸோ அது பின்னாலே தான் போகக்கூடாது. எந்த எண்ணங்கள் வேணாலும் வரலாம், அது பாட்டுக்கு வருது, அது பாட்டு போகுதுன்னு விட்டுறணும். அது பின்னாலேயே அதையே நினச்சிக்கிட்டே போனீங்கன்னா அது தியானமாக இருக்காது. ஓகேவா? ஸோ போய் அந்த மாதிரி முருகர் கோயிலில் உட்காந்துட்டு ஒரு முப்பது நிமிஷம் இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை கோயிலுக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க காலையில் எழுந்தோடனே வீட்டிலையே உட்காருங்க, அந்த மாதிரி பண்ணுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை வந்து கிடைக்கும். என்ன நினச்சி அந்த மாதிரி பண்ணுறீங்களோ அது வந்து சக்ஸஸ் ஆகும். ஓகே, ஒரு மூன்றரை நாலு அஞ்சரை ஸோ நைட்டு சீக்கிரம் தூங்குனீங்கன்னா தான் அப்படி எழுந்து பண்ண முடியும். ஸோ பிஃபோர் சன்ரைஸ் ஒரு த்ரீ தேர்ட்டி டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே அதை பண்ணிட்டு வாங்க, கஷ்டங்கள் வந்து தீரும். உலகில் உள்ள எதற்கும் நீ பயப்பட வேண்டாம், நான் உனக்கு துணையாக இருக்கேன். என்னுடைய மயில் வந்துட்டு உனக்கு பாதுகாவலராக செயல்படும். ஒரு உறுதியே கொடுக்குறார். மயில் ரெண்டு வந்திருக்குதுங்க. அநேகமாக உங்களுக்கு மயில் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பைல் த்ரீ மயிலுடைய அந்த ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத. இங்கேயும் மயில் இருக்குது. வா, ஒண்டர்ஃபுல். ஸோ மேக்ஸிமம் எல்லா கார்ட்ஸ்லேயும் மயில் இருக்குது. நைஸ். பட் உங்களுக்கு மூணுலேயுமே இருக்குது பைல் த்ரீ. ஸோ மயிலுடைய சப்போர்ட் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. முருகர் உங்களுக்கு மயில் மூலமாக வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவார். ஈவன் நீங்கள் அந்த மயில் ரெக்க இருக்கும்ல, அது கூட எடுத்து வச்சுக்கோங்க உங்கள் டேபிள்லையோ உங்கள் வீட்லேயோ. ஓகேவா?
ஸோ அந்த அது மூலமாக உங்களுக்கு வந்துட்டு இந்த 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 பொறாமை, கோபம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்களை விட்டு போகும் அப்படின்றதும் தெரியுது. இந்த கார்ட்ஸ் மூலமாக அந்த ஒரு மெசேஜ் வந்து கிடைக்கிது. ஓகே பைல் த்ரீ புரிஞ்சிச்சுங்களா? ஸோ நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம், உனக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உன்னை நான் பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா பைல் த்ரீ? ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? நம்பிக்கை தான் வேணும். So thank you for வாட்சிங். Thank you முருகா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். I meet in my next video. Take care. Bye.